உயிர் நித்தியமாய் இன்புற்று வாழ்க.
அன்புடையீர் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. டிட்வா புயல் காரணமாக அதிக மழையினால் உணவு, இருப்பிடம் என்று தங்களுடைய அடிப்படை இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்ட சடையங்குப்பம், தாளங்குப்பம், குப்பைமேடு ஆகிய பகுதிகளில் வாழும் மிகவும் ஏழை எளிய மக்களுக்கு நம்முடைய அறக்கட்டளை மூலமாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை 14/12/2025 அன்று உணவு, 5 கிலோ அரிசி, எண்ணெய், பருப்பு உள்ளிட்ட மளிகை பொருட்கள், காய்கறிகள், ஆடைகள், போர்வைகள் என்று அவர்களுக்கான நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த உயிரிரக்க நிகழ்விற்கு உதவிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த உயிரிரக்க நிகழ்விற்கான தயாரிப்பு பணிகளை நமது அறக்கட்டளை அன்பர்கள் செய்து கொண்டிருப்பதை தான் தற்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மழையால் பாதிக்கப்பட்ட அந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவணும்னு சொன்ன உடனேயுமே நிறைய அன்பர்கள் தங்களிடம் சேகரிக்கப்பட்ட பொருட்களை கொடுத்து உதவுனாங்க. நிறைய அன்பர்கள் நிதியுதவி அளித்து உதவி புரிந்தனர். நிறைய அன்பர்கள் உடல் உழைப்பு கொடுத்து உதவி புரிந்தனர். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில், அந்த உயிரிழக்க நிகழ்வு நடந்த அன்றைய தினத்தில் நிறைய அன்பர்கள் தங்களுடைய இல்லங்களில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சி போல் கலந்து கொண்டு அந்த உயிரிழக்க நிகழ்வை சிறப்பாக செய்து முடித்தனர். நம்ம வழங்கிய இந்த நிவாரணப் பொருட்கள் என்பது அந்த ஏழை எளிய மக்களின் கஷ்டங்களில் ஒரு ஆறுதலாக அமைந்ததோடு மட்டும் இல்லாமல், எப்படி நம்ம உடல்நிலை சரியில்லாத போதோ அல்லது நம்ம கஷ்டப்படுற டயத்தில் நம்மளுடைய உறவுக்காரங்க நம்மளை பார்க்க வந்துட்டு சில பொருட்களும் கொடுத்துட்டு ஆறுதலாக நாலு வார்த்தை பேசிவிட்டு செல்லும்போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டு வாழ்க்கையின் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறதோ, அதே போன்று அந்த ஏழை எளிய மக்கள் இந்த மழையினால் பாதிக்கப்பட்ட அந்த கஷ்டத்தில் அவர்களுக்கு இந்த நிவாரணப் பொருட்களை நம்ம உறவுக்காரங்களாக போய் வழங்கியது அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு ஒரு சூழலை அமைத்து கொடுத்தது. நமது அறக்கட்டளை மூலமாக ரெகுலராக பல உயிரிழக்க செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது போன்று தேவைக்கேற்ப சூழலுக்கு ஏற்ப அவ்வப்போது சில உயிரிழக்க செயல்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது போன்று அனைத்து உயிரிழக்க செயல்களுக்கும் அறக்கட்டளையோட அனைத்து செயல்பாடுகளுக்கும் அன்பர்கள் தொடர்ந்து துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறோம். இந்த முறை நடைபெற்ற இந்த உயிரிழக்க நிகழ்வில் அன்பர்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டது பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதே போன்று அனைத்து அன்பர்களும் அறக்கட்டளையின் உயிரிழக்க செயல்பாடுகளில் கலந்து கொள்ளணும்னு வேண்டிக்கிறோம். அவ்வாறு கலந்து கொள்ளும்போது இது போன்ற மக்கள் படும் கஷ்டங்களை நம்ம நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அவ்வாறு அந்த மக்களின் கஷ்டங்களை நம்ம நேரடியாக பார்க்கும்போது அவங்களுடைய கஷ்டத்தை நீக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. அந்த எண்ணத்தின் மூலமாக நம்முடைய துன்பங்களை நீக்கிக் கொள்வதற்கான வழி ஏற்படுகிறது. அந்த மக்களின் துன்பங்களில் நம்ம உதவி செய்யணும்னு நினைக்கும் போது வெளியில் பார்ப்பதற்கு அவர்களுக்கு நம்ம உதவுவது போல தெரியும் அந்த நிகழ்வில் உண்மையில் நம்முடைய துன்பங்கள் நீங்குவதற்கான தன்மையை ஏற்படுத்தி கொடுத்து அந்த மக்கள் தான் நமக்கு உதவுறாங்க என்பது நம்ம காலப்போக்கில் இதை தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் செய்து வரும்போது இது நமக்கு தெரிய வருகிறது. அன்பர்கள் தங்கள் இல்லங்களில் நடக்கும் திருமண நாள், பிறந்த நாள் ஆகிய விழா நிகழ்ச்சிகளில் இது போன்ற ஏழை எளிய மக்களின் வயிற்று பசிப்பினியை நீக்கி அந்த தினத்தை கொண்டாட விரும்பினால் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அறக்கட்டளையிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவு வரை இல்ல நிகழ்ச்சிகளில் அதிகப்படியான உணவு மீதமாக இருந்தாலும் நம்முடைய அறக்கட்டளைக்கு தெரியப்படுத்தலாம். அதை நம்முடைய அறக்கட்டளை அன்பர்கள் எடுத்து வந்து இது போன்ற ஏழை எளிய மக்களின் வயிற்று பசிப்பினியை நீக்குவதற்கு அந்த உணவினை பயன்படுத்திக் கொள்வார்கள். அதே போன்று அன்பர்கள் தங்களிடம் அதிகப்படியாக சேகரிக்கப்பட்ட மளிகை பொருட்கள், ஆடைகள் என்று உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் இருந்தாலும் நமது அறக்கட்டளைக்கு தெரியப்படுத்தலாம். அதனை எடுத்து வந்து நமது அறக்கட்டளை அன்பர்கள் இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றோம். நம்ம வாரந்தோறும் இந்த பகுதி வாழ் மக்களுக்கு உணவு வழங்கிட்டு இருக்கோம். மாதந்தோறும் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய 25 குடும்பங்களுக்கு அரிசி, எண்ணெய், பருப்பு உள்ளிட்ட மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கிட்டு இருக்கோம். அந்த குடும்பங்களில் சில குடும்பங்களுக்கு அவங்களோட மிகவும் அத்தியாவசிய தேவைகளுக்கான இயன்ற அளவு பணமும் நம்ம அறக்கட்டளை மூலமாக வழங்கிட்டு இருக்கோம். மேற்கூறிய இந்த உயிரிரக்க செயல்களில் அன்பர்கள் தங்களால் என்ற உயிரிரக்க செயல்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். குளிர்காலத்தை முன்னிட்டு நமது அறக்கட்டளையை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு அடுத்த 3 மாதங்களுக்கு உணவு வழங்குவதாக அறிவித்திருந்தோம். அந்த வகையில் கடந்த சென்ற வாரம் திங்கட்கிழமையிலிருந்து அந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு காலை 6 மணிக்கு உணவு வழங்கிட்டு இருக்கிறோம். நம்ம வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் எண்ணூர் துறைமுகம், அத்திப்பட்டு புறநகர், சடையங்குப்பம், தாளங்குப்பம் மற்றும் சில பகுதிகளில் வசிக்கும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு ரூபாய் 8000க்கு மேலான மதிப்பிலான பிஸ்கட்டுகள் வழங்குகின்றோம். அந்த வாயில்லா ஜீவராசிகளின் உடலில் ஏற்படும் காயங்கள், புண்கள், நோய்களுக்கு மருந்தும் வைக்கின்றோம். தினந்தோறும் நமது அறக்கட்டளையை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் வாயில்லா ஜீவராசிகளுக்கும் பிஸ்கட்டுகள் வழங்குகின்றோம். அந்த பிஸ்கட்டுகள் வழங்குவதற்கு பதிலாக இந்த குளிர்காலத்தை முன்னிட்டு அந்த உயிர்களின் அதிகமான பசியை நீக்கும் வகையிலும் அந்த உயிர்களின் உடல் உஷ்ணத்தை தக்க வைக்கும் வகையிலும் தினந்தோறும் காலையில் கடந்த ஒரு வார காலமாக உணவு வழங்கிட்டு இருக்கிறோம். வார இறுதியில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் நடக்கும் உயிரிரக்க நிகழ்வில் நிறைய அன்பர்கள் வந்து கலந்து கொள்வது போன்றே வார நாட்களில் நடக்கும் இந்த உயிரிரக்க நிகழ்விலும் அனைத்து அன்பர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் அழைக்கின்றோம். தினந்தோறும் கலந்து கொள்ள முடியலனாலும் வாரத்தில் ஓரிரு நாட்களாவது இந்த உயிரிரக்க நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
6 மணிக்கு நான் உணவு கொடுக்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 100 நாய்க்கு இப்ப நம்ம, ஏன்னா இதுதான் நம்ம சுற்றிக்கிற பகுதி. மேக்சிமம் ஒரு 2 கிலோமீட்டர் சர்க்கிள் அமைச்சுல நம்ம கூட மேக்சிமம் 100-150 நாய்க்கிட்ட நம்ம உணவு கொடுக்குறோம். காலையில நான் 6 மணிக்கு சூடாக எல்லாருக்கும் நான் உணவு போடுறேன். அந்த திட்டத்தை வந்து இப்ப நான் ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் தினைக்கும் நான் உணவு போட போறேன். இப்ப தினைக்கும் உணவு போற ஒரு 1000 ரூபாய் காசு ஆகும். இப்ப இந்த 1000 ரூபான்றது தினந்தோறும் பண்றது ரொம்ப சிரமம். ஆனா இது எல்லாரோட உதவியும் ஆதரவும் தான் என்னால பண்ண முடியும்.
கட்டாயம்.
ஏன்னா இங்க எல்லாரும் ஒரு ஒரு பிறர் கை நம்பிதான் பிறர் வாழ்க்கை, ஒரு ஒரு நம்பிதான் ஒரு ஒரு வாழ்க்கை. இதுல எந்த சந்தேகம் வேண்டாம். இப்ப நான் செயலை நான் எடுத்துருக்கிறேன், என்னோட நம்பிக்கையில எல்லாரும் ஹெல்ப் பண்ணி நம்பிக்கையில செயல் எடுத்து இதை நான் கட்டாயம் நான் பண்ணுவேன். இதுக்கு எல்லாரோட ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப இதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரெண்டாவது இந்த பனிக்காலங்கள் மேக்சிமம் ஒரு 3 மாசம் கிட்ட அந்த பனி நம்மளுக்கு போகும். அந்த பனிக்காலங்கள் வரைக்கும் மாதிரி இவங்களுக்கு அந்த தினந்தோறும் அந்த நான் உணவு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் இந்த காணொலியை நான் இங்க பதிவு பண்றேன். இது நமது பிஆர் ஸ்கேனரும் நம்மளோட ஜிபே நம்பரும் இப்போ உங்களால யாருனால முடியுமோ அந்த ஹெல்ப் பண்ணீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் சிறப்பா இருக்கும். இந்த செயலை வந்து என்னால தனியாக, இது ஏன்னா எந்த செயலுமே பிறருக்கோசம் நம்ம செய்தால் எது செய்தாலும் நம்மளுக்கோசம் தான் நம்மளால செய்ய முடியும். அந்த எண்ணத்துல இந்த செயலுக்கு நீங்க உதவுனீங்கன்னா இந்த செயலை என்னால இந்த ஒரு 3 மாசத்துக்கு கண்டினியூ அவங்கள உணவு கொடுத்து அவங்கள ஒரு மகிழ்ச்சிக்குள்ள நம்மளால கொண்டு போக முடியும்.
நம்ம அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, விம்கோ நகர், கொருக்குப்பேட்டை, வடிவுடையம்மன் கோயில், ஓமந்தூரார் மருத்துவமனை, ராஜீவ்காந்தி மருத்துவமனை ஆகிய பொது இடங்களில் பொதுமக்களுக்கு மூலிகை கஞ்சி வழங்கிக்கிட்டு இருக்கோம். இதன் மூலம் 1500 முதல் 2000 மக்கள் பயனடைகின்றனர். பல்வேறு தரப்பட்ட மக்களும் பயனடைகின்றனர். இந்த மூலிகை கஞ்சி வழங்கும் உயிரிரக்க நிகழ்வானது முன்பை விட அதிக அளவில் தேவைப்படுகிறது. நம்ம புதிய இடத்துல நம்மளுடைய உயிரிரக்க செயல்பாடுகளை செய்து வருவது அனைவரும் அறிந்ததே. அந்த இடத்துல உள்ள மக்களும் இந்த மூலிகை கஞ்சி அவங்களுக்கும் தேவைப்படுதுன்னு நம்மள்கிட்ட விண்ணப்பம் வச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு கூடுதலாக நம்ம இப்போது 40 லிட்டர் வரைக்கும் நம்ம வழக்கமாக செய்யும் அந்த மூலிகை கஞ்சியை விட அதிகமாக தற்போது செய்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு இந்த வாரத்திற்கான உயிரிரக்க நிகழ்வுகளும் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட உயிரிரக்க நிகழ்வும் சிறப்பாக நடைபெற்றன. இந்த உயிரிரக்க நிகழ்விற்கு உதவிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவரும் பிறருக்கு செய்வது அனைத்தும் எனக்கானது என்பதை உணர்வில் கொண்டு அறக்கட்டளையின் அனைத்து உயிரிரக்க செயல்பாடுகளுக்கும் தங்களால் இயன்ற வகையில் தொடர்ந்து துணை நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
எல்லாம் செய்ய வல்லது அன்பு, எதிலும் இருப்பது இங்கே அன்பு. அன்பு என்பதே கடவுள், அன்பு என்பதே பயிற்சி, அன்பு என்பதே முயற்சி, அன்பு என்பதே அறிவு. அன்பு என்பதே யோகம், அன்பு என்பதே தியானம், அன்பு என்பதே பக்தி, அன்பு என்பதே முக்தி, அன்பு என்பதே தவம், அன்பு என்பதே வாழ்க்கை, அன்பு என்பதே வேறை, அன்பு என்பதே அனைத்தும்.
எல்லாம் செய்ய வல்லது அது, எதிலும் இருப்பது இங்கு. பொருட்கள் என்பதே முழுதும் அன்பு, ஜீவராசியிடம் காட்ட வேண்டும் அன்பு. வாயில்லா ஜீவன் என்றாலும் அன்பு, இங்கே மனிதர் யாவரும் அன்பு. நன்மை ஒன்றையே செய்யும் அன்பு, உயிராயிருப்பது அன்பு, உடலாயிருப்பது அன்பு.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.